அவுதுல்லாஹி ஷைத்தான் ரஜீம் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இந்திய பாலஸ் பாகிஸ்தான் போர் ஓரளவுக்கு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது. அதில் ட்ரம்ப் முந்தியா மோடி முந்தியா என்ற கேள்வி ஒன்று எழுந்திருக்கிறது. இதையெல்லாம் மையமாக வைத்து ஃபயர் அண்ட் சீஸ் ஃபயர் என்ற தலை தலைப்பில் இந்து நாளிதழ் ஒரு தலையங்கத்தை வெளியிட்டிருக்கிறது. நிதானமான மனிதர்கள் அனைவரும் நின்று சிந்திக்க வேண்டிய தலையங்கம். அதில் எடுத்த எடுப்பில் அது என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், now that a war has been avoided and in conflict been brought to a halt. அதனுடைய பார்வையில் நடந்தது யுத்தம் அல்ல, ஒரு சண்டை. அந்த சண்டை ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது. ஒரு முழு அளவு யுத்தம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. The Modi government must take stock and share its learnings with the people of India and their representatives. இந்த இந்த கான்ஃப்ளிக்ட்னு சொல்லக்கூடிய இந்த சண்டையில் நடந்த போர் அல்லாத ஒரு சண்டை, ஒரு சண்டையில் நடந்த விவகாரங்களை மக்களோடும் மக்கள் பிரதிநிதிகளோடும் பகிர்ந்து கொள்வதற்கு நீங்கள் தயங்கக்கூடாது. எதிர்கட்சியினரும் பல்வேறு வேறு கட்சியினரும் ஒரு joint sitting of all parties, எல்லா கட்சிகளையும் கொண்ட ஒரு கூட்டம் அல்லது ஒரு நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தொடரை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். இதில் எல்லா உண்மைகளும் பரிமாறப்பட வேண்டும் என்று சொல்லிவிட்டு, truth cannot truth cannot be allowed to be a casualty in war. அதாவது யுத்தத்தில் எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், உண்மையை நாம் இழக்கக்கூடாது. அதை உண்மையை எதிர்கொள்வதற்கு ஆட்சியிலே இருக்கின்ற பிஜேபி அரசாங்கம் முன் வர வேண்டும். அடுத்து நிறைய இந்த யுத்தத்தின் போது நிறைய மாற்றங்கள், ஜியோ பொலிட்டிக்கல் சேஞ்சஸ் என்று சொல்லுகிறார்கள். அதாவது உலகத்தினுடைய உலகத்துடைய ஆதரவில் பல மாற்றங்கள் நடந்திருக்கிறது. சைனா ஒரு விசேஷமான ஆயுதத்தை பாகிஸ்தானுக்கு கொடுத்ததாகவும், அதில் ரஃபேல் போன்ற நம்ம நாம் மிகவும் பெரிதாக நம்பியிருந்த விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் சொல்லுகிறது. ஆகவே China reportedly supported Pakistan operations என்று ஒரு செய்தி வருகிறது. ஆகவே சைனாவினுடைய வலைக்குள் யாரும் விழுந்து விடாமல் பாதுகாக்க வேண்டியது நமக்கு ஒரு முக்கியமான பொறுப்பாக இருக்கிறது. U S involvement in the conflict between India and Pakistan it's nothing in nothing new. எப்பவும் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் இது போன்ற சண்டைகள் நடந்தால் அமெரிக்கா தலையிடுவது என்பது தவிர்க்க முடியாததாக இருக்கிறது. அது நமக்கு தெரிந்த ஒன்று. இதை வைத்துக்கொண்டு அமெரிக்கா இதை ஒரு சர்வதேச இஷ்யூவாக மாற்ற வேண்டும் என்று விரும்புகிறது. அதற்கு நாம் வழிவிடக்கூடாது என்பதுதான் ஹிந்து பத்திரிகையினுடைய ஒரு கருத்து. ஆக இதுவரைக்கும் காஷ்மீர் பிரச்சனையை தீர்க்கவில்லை என்பது இந்த தொடங்கிய யுத்தம் தொடங்கிய அல்லது இந்த தாக்குதல் தொடங்கிய இருபத்தி ரெண்டாம் நாளில் இருந்து இன்று வரைக்கும், ஏப்ரல் இருபத்தி ரெண்டிலிருந்து இன்று வரைக்கும் பேசப்படக்கூடிய ஒரு பொருள். இதில் என்னன்னா இரநூறு கிலோமீட்டர் என்று சிலரும் முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர் என்று சிலரும் சொல்லுகின்ற இவ்வளவு இடங்களை கடந்து எப்படி வந்து அவர்களால் தாக்க முடிந்தது? முதல்ல அப்பாவி டூரிஸ்டை கொல்றவன் எவனும் மனுஷனாக இருக்க முடியாது. அப்போ அது யாருங்கிறத கண்டுபிடித்தே ஆக வேண்டும். இதில் பல உண்மைகள் ரகசியங்கள் அடங்கியிருக்கின்றன. ஒன்று. ரெண்டாவது, எல்லாரும் அன்றையிலிருந்து இன்று வரை கேட்டுக்கொண்டிருப்பது இன்டெலிஜென்ஸ் என்ன செய்துட்டு இருந்து எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் காவல்துறை உட்பட இராணுவத்தினரும் உட்பட எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் காவல்துறையும் போலீஸும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் கூடக்கூடிய மிக முக்கியமான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டில் தீவிரவாதிகள் வந்து தாக்கிட்டு போறான்னா அவன் எப்படி அங்கே உள்ளே வர முடிஞ்சது, எப்படி திரும்ப போக முடிஞ்சது? இந்த கேள்வி மிகப்பெரிய கேள்வி. யார் ஜெயிச்சா யார் தோத்தாங்கிற கேள்வியை விட மிகப்பெரிய கேள்வி இது. அப்போ என்ன பாதுகாப்பு இருக்கிறது? அதாவது ஏதேசம் இங்கேருந்து திருச்சி வரைக்கும் உள்ள டிஸ்டன்ஸு ட்ராவல் பண்ணிட்டு போயிருக்கான். அப்போ அதில் என்ன உண்மைன்னு கண்டுபிடிக்கப்பட வேண்டும். இனி இறந்தவர்களுக்கு இருபத்தாறு பேருக்கு நீதி வேண்டும். அந்த நீதி என்னவென்று சொன்னால், இந்த எல்லை தாண்டி வந்து அவர்களை கொலை செய்தவர்களை அதே இடத்துல கண்டுபிடிச்சி, நம்மளுடைய உளவுத்துறை நமக்கு ஒரு பெரிய சக்தி இருக்கிறது என்று சொன்னால் அவர்களை கொண்டு வந்து அந்த இடத்துல விட்டு சுட்டுக் கொள்ளணும். அவர்களுடைய குடும்பங்களிலிருந்து பிளட் மணியை வாங்கி இறந்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இந்த நியாயத்தை செய்வதற்கு இப்போ இனியாவது முயற்சி செய்ய வேண்டும். அதன் மூலம் இதில் என்ன நடந்தது இந்த பின்னணியில் என்பதை நாட்டு மக்களுக்கு நாடாளுமன்ற குறைந்தபட்ச குறைந்தபட்ச நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும். இது நாம் சொல்வது. அதே போல ஹிந்து எடிட்டோரியலும் அதே சொல்லுகிறது. இணைந்திருங்கள். இதில் என்ன எப்படி நடந்து கொள்கிறது, எவ்வளவு உண்மைகள் வெளிவருகின்றன என்பதை பார்ப்போம். இதனிடையே இந்த பதினெட்டு இருபது நாளா இந்த மீடியாக்களுடைய தகுடுதத்தங்கள், நேற்று ஹிந்து பத்திரிகை பட்டியலே போட்டிருக்கு, எந்தெந்த இன்சிடென்ட் எல்லாம் எங்கே கொண்டு வந்தாங்க. ஹூத்திஸுக்கும் அமெரிக்காவுக்கு நடந்த சண்டையெல்லாம் கூட அங்கே காட்டியிருக்காங்க. ஆக மீடியாக்கள் தங்களுடைய நம்பகத்தன்மையை இழப்பது அவர்களுடைய எதிர்காலத்தை பெரிய அளவில் பாதிக்கும் என்று தெரிந்து கொண்டு உண்மையை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.